சிவகங்கை திருபுவனம் வட்டத்திற்கு உட்பட்ட ப பகுதிகளில் பெறப்பட்ட அந்த ungaludan stalin மனுக்கள், அந்த மாதிரி இன்னும் பல திட்டங்களுக்கான புகார் மனுக்கள், ஆயிரக்கணக்கான மனுக்கள் வந்து அந்த வைகை ஆற்றில் மிதந்தன அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்து கடும் விமர்சனத்துக்கு ஆளானது. உடனே அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு விசாரணை எல்லாம் நடத்தி, கலெக்டர் அளவுல விசாரணை எல்லாம் நடத்தி வட்டாட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார், ஏழு அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார் கலெக்டர் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த கலெக்டர் சொல்றாங்க, அந்த பொற்கொடி அப்படிங்கிற அந்த கலெக்டர் விசாரணை செய்ததாகவும், அதுல வந்து ungaludan stalin திட்ட மனுக்கள் வந்து வெறும் ஒரு ஆறு மனுக்கள் தான் பெற்றோம். அதே போல வட்டாட்சியர் அலுவலகத்திற்காக வந்த அந்த மனுக்கள் வந்து ஒரு ஏழு மனுக்கள் தான் பெற்றிருந்தது. மொத்தம் ஒரு பதிமூணு மனுக்கள் தான் அந்த மாதிரி. அதுல ஏற்கனவே கொடுத்த ஆறு மனுக்களுக்கு வந்து நம்ம தீர்வு கண்டாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு, அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிலைய நில அளவை பிரிவுல பராமரிக்கப்பட்ட ஒரு பதிமூணு பட்டா மாறுதல் தொடர்பான மனுக்கள் இருந்தது. அதை வந்து ஒரு மர்ம நபர்கள் வந்து திருடி கொண்டு போயிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்காங்க. அப்ப இப்ப போலீஸ்காரங்க இந்த மனுக்களை திருடியது யாரு, ஆற்றுக்குள் வீசியது யாரு, இதுல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை துவக்கியிருக்காங்க. ஆனா அந்த வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து சிசிடிவி கேமரா இல்லாததுனால இப்ப அதை கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த அலுவலகத்துக்கும் வைகை ஆறு வரைக்கும் இடையில எங்கெங்கெல்லாம் சிசிடிவி கேமரா கடைகள்ல மற்ற இடங்கள்ல ரோட்ல பொருத்தப்பட்டிருக்கிறதோ அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் இப்போ வந்து அவங்க ஆராய்ந்து கொண்டிருப்பதாகவும் செய்தி வந்திருக்கிறது.
எந்த மாவட்டம்?
சிவகங்கை மாவட்டம்.
பக்கத்து மாவட்டம் புதுக்கோட்டையா?
ஆமா
அது பக்கத்தில் இப்படி தான் கொஞ்ச காலமாக வந்து பீயெல்லாம் நோண்டி நோண்டி தேடி வேங்கை வயல்ல கடைசியில் கா யார் பாதிக்கப்பட்ட சமுதாயமே அவன் தான் பேண்டவன்னு நம்ம சொல்லியை முடிச்சிட்டோம்.
ஆமா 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 ஆமா
அதுக்கு முன்னாடி முட்டைக்கு மேலே இருக்கக்கூடியது அந்த மேலே என்னது இங்கு தான் உள்ள வந்து முட்டைக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அறிவியலை இது பண்ணோம்.
அந்த மை இங்கு தான் உள்ள வந்துருச்சு.
அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, பட்டாசு தொழிற்சாலையில மனுஷன் உடம்புல இருக்கிற கரண்ட்டு தான் பட்டாசுக்குள்ள பஞ்சாயத்துக்கு காரணம்னு நம்ம கண்டுபிடிச்சோம்.
ஆமா, ப வெடி விபத்து காரணம்.
வெடி விபத்துக்கு காரணம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு சோழியை முடிச்சிட்டோம். இப்போ இது அடுத்தது இப்போ என்ன அப்படின்னா, நம்ம கூவத்தை முதலை கூவத்தில் தோன்றிய ஒரு கதையை பார்த்துருக்கோம் முன்னாடி.
ஆமா ஆமா.
அப்புறம் எறும்பு தின்ன கதையை பார்த்துருக்கோம், கரையான் தின்ன கதையை பார்த்துருக்கோம்.
அனில் அனில் அனில்
ம் அணில் வந்து கரண்ட்டு கட்டுக்கு, அதாவது அனிமல் கிங்டம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அதாவது நீங்க வந்து ஏதாவது ஜுவாலஜி ஸ்டூடெண்ட்டை இது பண்ணி என்னென்னலாம் மிருகம் உலகத்துல இருக்குன்னு நீ சொல்ற, அதுல தமிழ்நாட்டுல என்னெல்லாம் அவைலபிள் இருக்குன்னு சொல்லி அவ்வளவு மேலே சார்ஜ் ஷீட் போட்டாச்சு தமிழ்நாட்டுல.
இப்ப பாக்கி இருக்கிற மனுஷனை மட்டும் நம்ம விட்டு வச்சிருந்தோம். இப்ப அவங்க பேர்லயும் நம்ம இப்ப சார்ஜ் ஷீட்டு போட்டு முடிச்சிட்டோம். இதெல்லாம் தான் நம்ம இனிமேல் கண்டுபிடிக்க போறோம். இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஆபீஸிலிருந்து நாய் கவி கொண்டு சென்றது அப்படின்னு என்னைக்கு அது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு இருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அணில் போய் இது பண்ற மாதிரி எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு எந்த அனிமல் மாட்ட போறதுன்னு தெரியல.
கரெக்டா பதிமூணு மூணு நெய் நாய்க்கு தெரியும் வேற.
ஆமா, அந்த அது கரெக்டா நாய்க்கு தெரியும். இந்த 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 இதுல ஏழு, இந்த இதுல ஆறுன்னு அது தெரியும் நாய்க்கு. அதனாலதான் வந்து நாய் வந்து டேஞ்சரஸ்ன்னு சுப்ரீம் கோர்ட்லயே சொல்லிவிட்டேன். அதனால வந்து நாயை நீங்க அப்படி சாதாரணமெல்லாம் நினைச்சிடப்படாது. அதனால இது அந்த மாதிரி ஏதாவது வந்து நாளைக்கு வந்து சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. மனுவுக்கும் திமுகவுக்கும் ஒரு பிரச்சனை. ஏன்னா நீங்க யோசிச்சு பார்க்கணும். மனுநீதி சோழன் ஒருத்தர் ஒரு காலத்துல இருந்தார்.
ஆமா,
அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு பசுமாட்டுக்குள்ள நீதி கொடுக்கணும். அதாவது அந்த கண்ணுக்குட்டியை அவன் பையனோடு தேர்காலில் விழுந்துருச்சுங்கிறதுக்காக தன் மகனை தேர்காலில் இட்டு அந்த பசுமாட்டுக்கு அந்த வலி இருக்கும், அந்த வலி நானும் அந்த வலியை அனுபவிக்கணும்னு அவன் செய்தான். அவன் பேர் என்ன?
மனுநீதி சோழன்.
இவங்க அந்த மனு தான் உலகத்திலே அயோக்கியன்னு சொல்றது இவங்க. அதுக்குன்னு அதனாலதான் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, தப்பு பண்ணா தப்பு, அந்த பையனையே தேர்காலில் போட்டு கொன்னார். இங்க என்னடான்னா, என் பையன் எப்படியானாலும் அவன் தான் அடுத்த ராஜாவாகணும்னு சொல்லக்கூடியவர் இவர். சோ அது ரெண்டு பேர். அதனால மனு உங்களுக்கு ஆகாது. அதனால தான் என்ன பண்ணாங்க, நீங்க இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போனீங்கன்னா மனுநீதி சோழன் அவர் பேர். எனக்கு அங்க இம்புட்டு ஜட்ஜுகள்லாம் இருக்காங்க. ஓ, உலகத்து உலக நியாயம் பொது நியாயம் எல்லாம் நிறைய பேசுவாங்க. அந்த மனுநீதி சோழங்கக்கூடிய அந்த கல்வெட்டுல சமநீதி சோழன் எழுதியிருக்கும். ஏன்னா அப்பம் பேரையே மாத்துற கூட்டம் தானே இது.
ஆமா
அதனால சோழ மன்னன் பேரையே மாத்தி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு ஜட்ஜு ஒரு சுவ மூட்டை எடுத்து இவன் பேரை மாத்துறதுக்கு உனக்கு எவன் அதிகாரம் கொடுத்தான், உன் பேரை நீ மாத்திக்கோ, உங்க அப்பா பேரை நீ மாத்த முடியாது, அவர் தானே அவர் பேரை சொல்லணும்.
ஆமா,
அதே மாத்துறதுக்காக இவங்க எதை வேணாலும் செய்வாங்க. ஊவே சாமிநாதையர்னு அவர் கையெழுத்து போட்டாரு, இவங்க வந்து ஊவே சாமிநாதர் மாத்தி விட்டாங்க.
சாமிநாதர்.
அவரு வாவு சிதம்பரம் பிள்ளைன்னு கையெழுத்து போட்டாங்க, இவங்க வாவு சிதம்பரனார். அவர்கிட்ட கேட்டு நீ மாத்துன, அவர் பேரை மாத்த உனக்கு என்னடா அதிகாரம்? அதனால இந்த பேர் மாத்தக்கூடிய இதெல்லாம் இந்த பிராடு. ஸோ இது என்னன்னா, இந்த மனுவுக்கு அப்புறந்தே இவங்களுக்கு பிரச்சனை. அதுக்கப்புறம் என்ன ஒண்ணாக, எலெக்ஷனுக்கு முன்னாடி, இந்த அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் ஒரு பெட்டி வச்சிருக்கேன், புகார் பெட்டி, அம்புட்டு பேரும் உள்ள கம்ப்ளைண்ட் எல்லாம் போடுங்க, எங்கிட்ட தான் பூட்டுச்சாவி எல்லாம் இருக்கு, எல்லாம் இப்ப நான் பைசல் பண்ணிடுறேன்னு.
ஆமா,
அப்படி அந்த புகார்லாம் எங்க போச்சு?
அது, அதாவது ஒரு சில இடத்துல எல்லாம் அந்த பொட்டி அப்படியே குப்பைத்தொட்டியில கிடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம், பேப்பர்ல வந்துச்சு.
பேப்பர்ல வந்துச்சு. ஸோ இது என்ன பிரச்சனைன்னா, இதுக்கு காரணம் வந்து உண்மைக்குமே அந்த கலெக்டர் தான். பேசி வைகையில தண்ணியை திறந்து விட சொல்லியிருக்கலாம்ல, அடிச்சுட்டாவது போயிருக்கும்ல, தெரியாதனமா அவன் சொல்லிட்டு செய்திருக்கலாம்.
ஆமா, அடிச்சுட்டு போயிருந்திருக்கும். ஆமா.
அதை சொல்லாததுனால அந்த அம்மா கூட சொல்லிருக்கலன்னு சொல்லியிருக்கும், திறந்து விடுங்க நாங்க மனுவை போடுறோம் அது பாட்டு போயிடட்டும்னு. அது முதல்ல அந்த புகார் பெட்டியில பஞ்சாயத்து வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா ஏதோ மணி புகார் மணி அப்படின்னு ஒண்ணு அடிச்சான்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த என்னெல்லாமோ மணி அடிச்சு பார்த்தாங்க, அதிலும் ஒன்றும் அதுலேயும் பல பிரச்சனைகள் வந்தது. அதில் மணி அடிச்சவங்க எல்லாம் தான் அடிச்ச நாங்க மணி அடிச்சோம் நாங்க மணி அடிச்சோம்னு மணி அடிச்ச திருப்தி தான் இருந்தது.
ச
ஆனா அடிச்ச மணி எந்த ஒர்க்கும் பண்ணல அதுல, அதனால அதுவும் புகார்ல போச்சு.
சில இடத்துல புகார் கொடுத்தவங்க வீட்டுக்கே யாருன்னு சொல்லி அவங்களே வந்து தேடி வந்து.
ஆமா, அதுக்கப்புறம் பல இடங்கள்ல இந்த புகார் கொடுத்தவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட்டை வந்து யாரு வந்து அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து குற்றவாளியாக சொல்லப்பட்டார்களோ அவங்களே போய் மிரட்டினாங்கங்கக்கூடிய விஷயம் எல்லாம் வந்தது. இப்ப அதோட தொடர்ச்சி இப்ப இவ்வளவு முடிஞ்சதுங்க. நீங்க தான் அன்னைக்கே டப்பால எல்லாம் வாங்கிவிட்டீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் புகார் மணி வந்தாச்சு. இதெல்லாம் போனதுக்கப்புறம் ஸ்டாலின் ஏன் வீடு வீடா போய் மனு வாங்க போனோம்?
ம்.
ஏன்னா வந்து கொடுக்கக்கூடிய காலத்திலே ஆளை விட்டு மிரட்டினாங்க.
ம்.
இப்ப போய் அவன் ஆள்கிட்ட திருப்பி நீ தானே உங்க வீட்டுல போயே நான் வாங்குறேன் அப்படின்னு சொன்னா அங்க வச்சா போட்டு தள்ளிட மாட்டான்.
ஆமா.
நடக்குமா நடக்காதா? நம்ம தான் பேப்பர்ல வரிசையா நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல.
நடக்கும் நிச்சயமா. பாக்குறோமே. ஆமா.
அதனால என்ன அப்படின்னா திமுகவுக்கு ஆரம்பத்திலிருந்தே மனுவுக்கும் திமுகவுக்கும் ஆகாது. அதனாலதான் மனு ஒழிப்பு மாநாடு எல்லாம் நடத்துறேன்னு சொல்றாங்க.
ம்.
அங்க மனுங்க கூடியது ஒரு நீதியின் அரசன், ஒரு இங்க மனு என்பது நீதிக்கான ஒரு விண்ணப்பம்.
ஆமா.
அதனால நீதிக்கும் திமுகவுக்கு எப்படி ஆகும்?
ஆகவே ஆகாதே.
ஆகாத. அதனால இது நடந்திருக்கு. இது நடக்காமல் இருந்தால் இது திராவிட ஆட்சி இல்லை. அதனால மனு எங்களுக்கு பிடிக்காத காரணத்தினால் இது அவ்வளவு நடந்திருக்கு. நிறைய பேப்பர் போயிருக்கு அப்படின்னா, இல்லை நிறைய எல்லாம் போல இவ்வளவுதான் போயிருக்கு போயிருக்கு.
வெறும் ஆறு மனு ஒரு ஏழு மனு ஆயிடுச்சு.
அதுவும் வந்து டிஸ்போஸ் ஆயிடுச்சு மேட்டர்.
ஆமா. ம்.
அப்ப முடிஞ்சு போச்சு இல்லை.
ஆமா.
அப்ப நீங்க இனிமே அதை பத்தின கேள்வி அடுத்த கேள்வி வரப்படாது இல்லை. சரி, இப்ப அதில் வைத்த கோரிக்கை என்ன நீங்க கேட்கப்படாது இல்லை.
வராது. ஆமா.
அப்ப அதுக்கு அங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சா?
ம்.
சரி, சிசிடிவி அங்கே எங்கேயுமே இல்லை. அதனால நான் ரோட்ல இருக்கிற அம்புட்டு சிசிடிவியும் நாங்க பார்க்க போறோம்.
ஆமா. பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த ராமஜெயம்னு ஒருத்தரை கொன்னாங்க. இன்னைக்கு வர யாரு கொன்னாங்கன்னு எந்த சிசிடிவிலையும் தெரியலையா.
ஆமா.
பார்த்து முடிச்சுட்டாரு. ரைட்டா? அதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் வீட்டுல
ஆமா.
சிசிடிவியில் நிறைய பார்த்துட்டோம். அதனால இந்த சிசிடிவியை வைத்து நாங்கள் தேடி கண்டுபிடிக்க போகிறோம். இனி நல்லா தெரியும். ஏன்னா இந்த வேங்கைவயல் வரும்போது இதற்கு எப்பொழுது தீர்வு வரும்னு எங்க இந்த கேள்வி கேள்வி பதில் என்கிட்ட வந்துச்சு. அப்ப நான் சொன்ன வார்த்தையை நான் திருப்பி ஞாபகப்படுத்துறேன். எக்காரணம் கொண்டும் இதில் யாரும் கைது செய்யப்பட மாட்டார்கள்னு சொன்னேன்.
ஆமா, ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி நாளடைவுல மக்கள் இதை மறந்து விடுவார்கள்.
ஆமா, இது ஆச்சு இன்னும் ஒரு அடுத்த மணி அதோட மறந்துடுவாங்க.
ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் இதை பத்தி பேச போறாங்களா, அதோட மறந்து போயிடும்.
ஆமா
அடுத்த இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டத்தை விட்டுருவோம்ல.
ஆமா.
இப்ப பாருங்க, இந்த மறக்கிறதுக்கு பத்தி ஒரு உதாரணம் சொல்றேன். தர்மஸ்தலால பஞ்சாயத்து ஏதோ ஒருத்தன் அயோக்கியத்தனமா அதை செய்து விட்டான்னு கண்டுபிடிச்சாச்சு. அந்த அயோக்கியத்தனம் பண்ணவன் யாருறான்னா சசிகாந்த் செந்தில்னு ஒரு ஆள்னு சொல்லி இப்ப புகார் வருது. உடனே மோடி அரசு மத்திய அரசு பணத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குவதற்காக அந்த ஆள் இப்ப உண்ணாவிரதம் இருக்காராம். ஏண்டா இப்ப இவ்வளவு வருஷம் உனக்கு அந்த உண்ணாவிரதம் ஞாபகம் வரல, இவ்வளவு வருஷம் அந்த பணம் வரலைன்னுங்கிறது நீங்க தான் சொல்லிக்கிட்டே இருக்கீல்ல, இப்ப ஏன் இந்த நேரத்துல வரணும்?
ம். ஆமா,
என்ன விஷயம்? வேற ஒண்ணும் இல்லை, அங்க கேஸ் இருக்குது. இப்ப அவனுங்க எங்கேயாவது எஃப்ஐஆர் போட்டு நம்மளுங்க அரெஸ்ட் பண்ண வந்துட்டான்னா, பார்த்தாயா தமிழனுக்காக போராடி என்னை கைது செய்து விட்டானேன்னு சொல்லி இப்ப வந்து ஒப்பாரி வைக்கணும்.
கரெக்ட்.
இந்த உண்ணாவிரதமே இந்த முழு செட்டப்பை தான். இல்ல ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, இதுக்கு காங்கிரஸ் தலைமை இந்த உண்ணாவிரதத்துக்கு ஆதரவு கிடையாது. தமிழ்நாடு அரசு ரொம்ப அதுக்கு ஆதரவு தெரிவிக்குது. ஏன்னா இவன் மோடிக்கு எதிர்த்து போராடுறதுக்கு இவனுக்கு ஒரு ஆள் வேணும், அவனுக்கு அதுல இருந்து தப்பணும். எப்படி கூட்டணி சேருது பாருங்க. இப்ப வந்து தர்மஸ்தலாவை எல்லாரும் மறந்துடுவாங்களா? போராடிய சசிகாந்த் செந்திலை கைது செய்து விட்டார்களே, ஆனா இவன் எதுக்குடா கைது செய்யறதுக்கு வரப்போறான்னு இவன் அங்க அயோக்கியத்தனம் பண்ணதுக்கு இவனை கைது செய்ய வரணும் போறான். நல்லா புரிஞ்சுக்கணும். சோ இந்த மாதிரி வந்து ஒரு வழக்குங்க கூடியதை இன்னொரு பக்கம் திசை திருப்பி ஏமாத்துறதுல திமுகவுக்கு நிகர் திமுக தான், வேற யாரும் இருக்க முடியாது. கிட்னி மோசடி திருட்டுன்னு சொல்லப்படாது. குடிகாரன்னு ஒருத்தனை நீ எப்படி சொல்லலாம்? சொல்லப்படாது. நீங்க அப்புறம் யாராவது அந்த சப்ஜெக்டை பத்தி பேசணுமா?
இல்ல
ஏடா கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம், காய்ச்சினவனுக்கு ஐம்பதாயிரம், இப்ப யாராவது பேசுறோமா? யாராவது பேசுறோமா?
இல்ல.
முடிஞ்சு போச்சு இல்ல அதோட அந்த டாபிக்கு. இப்ப அடுத்த இன்னொன்னு நம்ம எடுத்து விட்டோம்னா இது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இது நல்லா தெரிஞ்சு கருணாநிதி ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவார் ஒவ்வொரு எலெக்ஷன் தோக்கும் போதும், தமிழக மக்களே இது நீங்கள்லாம் சோத்தால் அடித்த பிண்டங்கள். ஆனா அதை உண்மை என்பதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியது ஸ்டாலின் அரசு. அதான் சொல்லுவாங்க. அது இப்ப இப்ப ஸ்டாலின்ட்டு ஏதாவது நல்லகாரியம் மந்திரி பிச்சை எடுக்கிறது தானே. ஏன்னா திமுகங்கிற சிம்பிளை வச்சுதான் ஓட்டு கேட்டு. ஸோ ஸ்டாலினை குடும்பத்துக்கு ஜால்ரா அடிக்கிறது தானே கட்சி தொழில். பலர் பேசலாம். அதான் எப்படின்னா, அப்பா எட்டடி வாஞ்சால் இவர் பதினாறு அடி வாய்வார் அப்படின்னு. அப்பா சோத்தால் அடித்த பிண்டங்கள் என்றுதான் சொன்னார், அதை நிரூபித்து காட்டியிருக்கிறார் பையன் அப்படின்னு நாளைக்கு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் காசு கொடுத்து காசுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தாச்சுன்னா இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் ஏன் நடக்காது? அதனால இதை நான் வந்து நான் அரசாங்கத்தை குத்தம் சொல்வதுக்கு இல்லை, ஓட்டு போட்டோம்ல, ஓட்டு போட்டவும் பண்ணது தப்பு. அது மட்டும் இல்லாம இது ஆன்மீக ஆட்சி. அப்புறம் சில பத்திரிகையாளர்கள், இதுதாங்க உண்மையான ஆட்சி, இதுதான் அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்துற லட்சணமா? ஊர் உலகத்துக்கெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடத்தணும்னு செமினார் நடத்தக்கூடிய இந்த ஹிந்து பேப்பர் கூட்டங்கள், இந்த இதெல்லாம் வச்சு நீங்க ஒரு செமினார் நடத்துங்களேன். அதுக்கப்புறம் என்னன்னா, நாட்டுல சில பேர் உண்டு, நாங்களாம் அறிவு ஜீவிகள்மா. ரெண்டு ஏதாவது அறிவு ஜீவிக்கு பண்ணினது நான் இந்த இந்த புகார் மனுங்க கூடியது ஆரம்பிப்போம். அந்த பெட்டியை வச்சு இந்த புகார் பெட்டியிலிருந்து இன்னைக்கு வர திமுக கிரீவன்சஸை எப்படி எல்லாம் டீல் பண்ணியிருக்கு, கிரீவன்ஸ் கொடுத்தவங்களுக்கு மேல என்னென்னலாம் பாதிப்பு நடந்தது, கிரீவன்ஸை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு போனவனுக்கு மேல என்னெல்லாம் நடந்தது இப்படின்னு ஒரு லிஸ்ட் போடலாமா? அதனால இந்த மாதிரி இன்னைக்கு இது வந்து பேப்பர்ல வந்ததுனால இந்த தாசில்தார் மேல நடவடிக்கை அப்படின்னு நீங்க வேணா பாருங்க. கூடிய சீக்கிரத்துல இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்த போஸ்டிங் எங்க வருது அப்படிங்கக்கூடியது அடுத்த ஒரு மாசத்துல பாருங்க. உண்மைக்கு நீ அப்படி ஒரு சீரியஸான நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசாங்கமா இருந்ததுன்னா இதோட ஃபாலோ அப் ஆக்ஷன் என்னன்னு கேளுங்க. இந்த கலெக்டர்கிட்ட போய் கேளுங்க, இதோட ஃபாலோ அப் ஆக்ஷன் என்ன அப்படின்னு. ரெண்டு மாசம் கழிச்சு யாராவது போய் கேட்கறாங்களான்னு யாரும் கேட்க போறது இல்லை. ஸோ அதனால இன்னைக்கு அதை மூடியாச்சு.